ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ரொம்ப பரபரப்பாக போகுதுங்க மகாநதியை. எந்த சைடு போனாலுமே ஒரே பயமாகவே இருக்குங்க. இங்கே வந்து நம்ம அஜயோட ஃபேமிலியை காமிக்கிறாங்கங்க. அஜயோட ஃபேமிலிக்கிட்ட வந்து அஜய் வந்து சொல்லிட்டு போவான் அவங்க அம்மா கிட்ட, அம்மா யார் கூப்பிட்டாலும் நீ வந்து ஸ்டேஷனுக்கு வரவே கூடாது, புரியுதா? உனக்கு அண்ணா முக்கியமாக நான் முக்கியமா? ஃபஸ்ட்டு அதை நினச்சிக்கோ, புரியுதா? இல்லைன்னா ராகினி என் வாழ்க்கையை விட்டே போயிடுவேன்னு அவள் பிளாக்மெயில் பண்ணுறாமான்ட்டு சொல்லிவிட்டு அஜய் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இப்படி போயிட்ட பிறகு உடனே அவங்க வீட்டுக்கார் வருவார். என்னடி வளர்த்த பாசத்துக்கு விஜயை போய் எடுத்துட போகிறடி, அவ்வளோதான் உன் பிள்ளையோட வாழ்க்கை சின்னாபின்னமாக போயிடும், ஏங்க எல்லாரும் என்னை இப்படி பயப்படுத்துறீங்கன்ட்டு இங்கே விஜயோட சித்தி வந்து அழுவாங்க. அவன் தாய் இல்லாத பையங்க, அவனை சின்ன வயசுலேருந்து நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா, அவனை ஏங்க நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? ஏய் வாயை மூடுறி, உனக்கு உன் பெத்த பையன் முக்கியமாக வளர்த்த பையன் முக்கியமா? ஒழுங்கு மரியாதையாக கதவை சாத்தின்னு வீட்டுக்குள்ளேயே இரு, ப எங்கேயும் வர வேலைலாம் இருக்கக்கூடாது மகளை, வந்த அவ்வளோதான் உன்னை தொலைச்சிடுவேன். எப்படி இப்போ உங்கள் அப்பாவையும் அம்மாவையும் விட்டிட்டு வந்து உன்னை வச்சுன்னு இருக்கிறனோ அதே போல் உன் பையனையும் உங்ககிட்ட இருந்து நான் பிரித்து விடுவேன்ட்டு அஜயோட சித்தப்பா.